Welcome to Vani Veetu Samayal. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி வந்து ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க. இது வந்து நம்ம கல்யாணத்தில் வந்து இந்த டிஷ்ஷு கண்டிப்பாக இருக்கும். எப்படின்னா, கடைசி பையனாக இருக்கட்டும் பொண்ணாக இருக்கட்டும், கடைசி கல்யாணமாக இருந்தால் எங்கள் வீட்டெல்லாம் பழக்கம் வந்து இது வந்து தரணும். அப்படி இல்லைன்னா சாதாரணமாக கூட கல்யாணத்தில் ஒரு தட்டில் சீர்வரிசையாக வைப்பாங்க. என்னென்னா இதை பாருங்கள், இது வேர்க்கடலை. வேர்க்கடலை பருப்பி கிடையாதுங்க, உதிரியாக இருக்கும் பார்த்தீங்களா? நாங்கள் வந்து பாக்க முண்டா அப்படின்னு சொல்லுவோம். அதை வந்து தெலுங்கில் அப்படி சொல்லுவோம். இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் கடலை பருப்பு ம வேர்க்கடலை மட்டும் எடுக்கலைங்க, எல்லாமே நாலு ரகம் எடுக்க போகிறேன். என்னென்னு பார்க்கலாம். வேர்க்கடலை வந்து நான் ரெண்டு கப்பு எடுத்துக்கிறேன். வேர்க்கடலை ரெண்டு கப்பு. இந்த ரெண்டு கப்பு வேர்க்கடலை எடுத்து நல்லா வறுக்கணும். வறுத்த வேர்க்கடலை தாங்க. ஆனாலும் இதை பாருங்கள், வறுத்த வேர்க்கடலை தான். ஆனாலும் ஒரு முறை நல்லா வறுத்தாதான் நம்ம அந்த ஸ்வீட் பண்ணும்போது கொஞ்சம் மொறு மொறுன்னு இருக்கும். அதாவது வேர்க்கடலை பரிப்பின்னு பண்ணுறோம் இல்லையா, அந்த மாதிரி கூட வச்சுக்கலாம். அந்த சாப்பிடும்போது நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அதனால் ஒரு வாட்டி நல்லா வறுத்துக்கலாம். வறுத்துட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், வேர்க்கடலை வந்து சிம்மில் வச்சு தான் வறுக்கணுங்க, இல்லைன்னா தீஞ்சிடும், நல்லா இருக்காது. இப்போ பாருங்கள், நல்லா வறுப்பட்டிருக்கு, சூடாகவும் இருக்குது. இந்த பாருங்கள், இந்த மாதிரி பண்ணாலே ஈஸியாக வந்துடும். மொறு மொறு மொறுன்னு இருக்குது. இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அப்புறமா பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இது வந்து வேர் சாரி உடச்ச கடலை. இதுவும் ஒரு கப் எடுத்திருக்கேன். இதுவும் வறுத்த வே வறுத்தது தான். ஆனாலும் நம்ம ஒரு வாட்டி வறுக்கணும். அப்போ தான் அது சாப்பிடும்போது நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். ஓகேவா? ஒரு வாட்டி வறுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வறுத்தாச்சு. இது தனியாக எடுத்துக்கலாம். இப்போ அதே கடாயில் எள் எடுத்துக்கலாம். எள்ளு வந்து அந்த கப்புலேயே பாதி கப்பு எடுத்திருக்கேங்க. நான் அலாக்குன்னு சொன்னேன் இல்லையா, இதில் வந்து பாதி எள்ளு, எள்ளு கொப்பரை இந்த ரெண்டு தாங்க சேர்க்கணும். இப்போ எள்ளு வறுத்து எடுத்துக்கலாம். எள்ளும் கொப்பரையும் ரொம்ப சே எள்ளு கூட சேர்க்கலாம். கொப்பரை வந்து ரொம்ப சேர்த்துட்டா கொஞ்சம் சீக்கிரமாக வாசனை வந்துடும். அதனால் அதுவும் பாதி டம்ளர் எடுத்துக்கலாம். இதுவும் நல்லா வெறும் வானில படபடன்னு பொரியிற வரைக்கும் நல்லா பொரிச்சிக்கலாம். குண்டு குண்டு குண்டாக வந்துடும் பாருங்கள் எள்ளு. அந்த அளவுக்கு பொரித்து அதுவும் தனியாக எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்கும் பார்க்கவே. வேர்க்கடலையை மட்டும் தோல் நல்லா பிரித்து எடுத்துட்டு கொஞ்சம் ஒன்றும் பாதியமாக அப்படி நசுக்கிக்கலாம். ரொம்ப அப்படியே மொட மொடன்னு இருந்தால் உங்களுக்கு அது சாப்பிடவே இதுவாக இருக்காது. சும்மா ஒன்றும் பாதியமாக தட்டிக்கிறேன். இதை நல்லா வறுத்துக்கலாங்க.
இப்போ பாருங்கள், எள்ளு கூட நல்லா வறுத்தாச்சுங்க. எப்படி குண்டு குண்டாக இருக்குது பாருங்கள். நம்ம போட்டப்பத்துக்கும் இப்போத்தையும் நல்லா டிஃப்ரெண்ட் தெரியுது. இந்த அளவுக்கு போதும். படபடன்னு சவுண்டு கூட இப்போ தான் ஆரம்பிக்குது. இந்த அளவே சூப்பராக இருக்குங்க, ரொம்ப நல்லாயிருக்கு பார்க்க. போதும், இதையும் தனியாக எடுத்துக்கலாம். இப்போ வந்து அதே கடாயில் இது வந்து கொப்பரை, அதுவும் அதே பாதி டம்ளர் கொப்பரை தான் எடுத்திருக்கேன். இதையும் சும்மா அப்படி லைட்டாக வறுத்துக்கலாம், ரொம்ப வறுக்க வேண்டாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இந்த சூடே போதும் இந்த கொப்பரைக்கு. சும்மா ஒரு வாட்டி வறுத்தாதான் அந்த பச்சை வாடை இல்லாமல் ரொம்ப நல்லா இருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்கும். இதை அப்படியே விட்டுக்கலாம். விட்டுட்டு அந்த சூட்டுக்கே நல்லா கலர் ஆகிடும். இப்போ வேர்க்கடலையே நல்லா தோல் உரிச்சிட்டு கொஞ்சமாக அப்படி ஒன்றும் பாதியமாக இடிச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறமா நம்ம சக்க வெள்ளை பாகு வந்து வைக்கலாம். வெள்ளை பாகு வைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து அதே டம்ளரில் மூணு டம்ளர், இதே டம்ளரில் மூணு டம்ளர் கோபுரமாக ஃபுல்லாக அளந்து வெல்லம் தனியாக ஒரு பவுலில் போட்டு அதை முழுகிற வரைக்கும் தண்ணி ஊற்றி கரைச்சிட்ருக்கேன். கரைஞ்ச பிறகு அப் அப்புறமா அடிகனமான வானிலையில் ஊற்றி பாகு எடுக்கணும். பாகு வந்து நல்லா முத்துன பாகு வரணுங்க. நல்லா நம்ம மிட்டாயெல்லாம் செய்வாங்க இல்லையா, அந்த மாதிரி முத்தின பாகு வரணும். அப்போ தான் இது உதிரி உதிரியாக நல்லா கிடைக்கும். ஓகேங்களா? நல்லா வெல்லம் கரைஞ்சி வடிகட்டிட்டு பாகு வரதை பார்க்கலாம். பாகு வந்த பிறகு நம்ம இதெல்லாம் சேர்க்கலாம். பாருங்கள், இதெல்லாம் கலந்து வச்சுட்டேன். வறுத்ததெல்லாம் இதெல்லாம் சேர்த்து பா இது பாகம் பப்பு அப்படின்னுவோம், அதை செய்யலாம். ஓகேவா? இப்போ வந்து வேர்க்கடலை ரெண்டு கப்பு, ஒரு கப்பு பொட்டுக்கடலை, அரை கப்பு எள்ளு, அரை கப்பு கொப்பரை, அதாவது மொத்தம் வந்து நாலு கப்பு ஆயிருக்கு. அந்த நாலு கப்புக்கு வந்து மூணு கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன், போதுங்க. அதுவே நம்ம பருப்பி ஊற்றுறதா இருந்தால் நாலு கப்புக்கு நாலு தான் எடுக்கணும். இதுக்கு மூன்றரை போதும், மூணு கப்பு போதும். கோபுரமாக அளந்துருக்கேன். தலை தட்டு எடுத்தால் மூன்றரை கப்பு வந்துடும். பாருங்கள், நல்லா கரைஞ்சிடுச்சு. இதை வந்து அப்படியே வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக வடிகட்டிட்டேன். வடிகட்டி எடுத்துட்டேங்க. இப்போ வந்து இது நல்லா பாகு காய்ச்சி பாகு எடுக்கணும். பாகு வந்த பிறகு நல்லா முத்தல் பாகு வந்த பிறகு தான் நம்ம அந்த பருப்பு வகையெல்லாம் சேர்க்கணும். இதுக்கு நான் கொஞ்சம் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கிறேன், நிறையவே சேர்த்துக்கிறேன், அப்போ தான் நல்லாயிருக்கும். இது நல்லா பாகு வர வரைக்கும் கலந்து விட்டுட்டே இருக்கலாம்.
இப்போ பாருங்கள், பாகு நல்லா வந்துட்டுருக்கு. ஆனால் இன்னும் வரணும். நம்ம பார்க்கும்போது நல்லா தெரிஞ்சிடுங்க. இந்த பாருங்கள், இது வந்து பருப்பி பதம் தான் வந்திருக்கு. இன்னும் பாகு பதம் வரணும். தண்ணியில் போட்டு பார்க்கணும். பார்க்கும்போது அது வந்து நல்லா பாலாட்டம் திரண்டு வரும், சத்தமும் கேட்கும். அந்த அளவுக்கு நல்லா உருட்டி பந்து மாதிரி வந்தால் தான் நம்ம வந்து இதை பண்ண முடியும். ஓகேங்களா? கொஞ்சமாக ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கலாம்.
సూపర్గా రాయాలి. చిన్న చిన్న
கொஞ்சம் உப்பு சேர்த்தாதாங்க டேஸ்ட்டு.
అమ్మ నేని.
இந்த அளவுக்கு உப்பு சேர்த்தாலே போதும், டேஸ்ட்டு கொடுக்கும். நல்லா
Five,
நல்லா கலந்து விட்டு இன்னும் நல்லா பாகு வர வரைக்கும் வெயிட் பண்ணி காமிக்கிறேன்.
எறும்பா.
இப்போ பாருங்கள், நான் அதுக்குள்ளே தட்டுக்கு வந்து நெய் தடவி வச்சுருக்கேன். பாகு வந்துமே ஊற்றுறதுக்காக தட்டுக்கு நெய் தடவி வச்சுருக்கேன் ரெடியாக.
நண்டு நண்டு எத்தனை வந்து? ட
இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வந்திருக்கு. நம்ம தண்ணியில் ஊற்றி பார்க்கலாம் பாகு வந்துடுச்சான்னு சொல்லிட்டு.
ந ரு கிணறு.
கிணறு.
ச த
ச ச இ கி லி சங்கிலி.
இங் தி லி சங்கிலி. ஞ ஞாவல்.
ஞ
இது வந்து பாருங்கள்,
த
த தவளை.
உருட்டை வருதுங்க. இன்னும் நம்மளுக்கு வந்து சத்தம் வரல பாருங்கள், சத்தம் வரலை, உடையணும் டக்குன்னு.
மணி.
இன்னும் கொஞ்சம் வந்துடும்.
யா
கொஞ்ச நேரத்துக்குள்ளே பாகு வந்துருங்க.
வெங்காயம். ர குரங்கு. த தவளை. ஞ நத்தை.
ஞ அத்தை.
ப பசு.
ப
ம மணி.
மா மணி.
ய வெங்காயம்.
யா.
இப்போ பாருங்கள், நல்லா மைசூர் பாக்கு பாகு வர்ற மாதிரி வந்துருச்சுங்க. சூப்பராக இருக்குது, நுர நுரையாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ பார்க்கலாம், இப்போ நல்லா முத்தல் பாகு வந்துருச்சான்னு பார்க்கலாம். அப்படியே ஒன்று சேர்க்கணும்,
மா அங்க பாருமா கந்தா.
ஒன்று சேர்ந்து உருட்டி வரணும். உருட்டி நல்லா உடைய வரணும். அந்த அளவுக்கு நல்லா திக்காக வரணும் பாருங்கள். இப்போ கூட சாஃப்டாக தான் இருக்குது.
டி தா
இது வந்து நம்ம உடைச்சா உடையணுங்க. பாகு இப்படி இழுக்குது இல்லையா, உடையணும். இது வந்து சோம்பு இப்படி பாகு இன்னும் கொஞ்சம் உடையணும். இப்படி பண்ணால் உடையும் டக்குன்னு, அந்த அளவுக்கு வரணும்.
இன் டி வண்டி.
வண்டி.
வ ஓர் ஓரெழுத்து சொற்கள்.
இப்போ பாருங்கள், பாகு எடுத்து பார்த்தேன் பாருங்கள், நல்லா சவுண்டாக இதை பாருங்கள், சத்தம் வருதுங்களா?
வா.
பாருங்கள், இந்த மாதிரி சத்தம் கேட்கணும்.
கை தை தை மை கை தை
இப்போ வந்து சரியான பதம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதில் அப்படியே வந்து நம்ம வறுத்து வச்சுருக்கிற பருப்பு ஐட்டத்தை எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். நான் ஆஃப் பண்ணிட்டேங்க ஸ்டவ்வு. இதெல்லாம் சேர்த்து கிளறிட்டு அதை அப்படியே அந்த தட்டில் ஊற்றிடலாம். ஒவ்வொரு வாட்டி இப்படியே கூட விட்டுடலாம். அது உதிரி உதிரியாக வரத்துக்காக தான். நம்ம பாகு பண்ணுறதா இருந்தால் தான் தட்டில் ஊற்றணும். எதுக்கு நான் தட்டில் ஊற்றிடலான்னு இருக்குது, ரொம்ப மொறு மொறுன்னு ஆகிடுமோன்னு ஒரு பயமாக இருக்குது. அதனால் தட்டில் ஊற்றிக்கிறேன். நல்லா கலந்துட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கலந்துட்டேன். இப்போ நல்லா ஆறணும். நல்லா ஆறுனா தான் இது வந்து தூள் தூளாக வரும், கொஞ்சம் பீஸ் பீஸாக வரும். அப்படி கொஞ்சம் கிளறிட்டே இருக்கணும். இப்போ நான் இதை எடுத்து அப்படியே தட்டில் போட்டேன்னு வைங்க, சீக்கிரமாக ஆறிடும். இந்த சூடு இல்லாமல் சீக்கிரமாக பிரிஞ்சு வந்துடும். ஓகேவா? நான் தட்டில் போட்டுடுறேன். இப்போ பாருங்கள், நான் தட்டில் ஊற்றிட்டேன். கொஞ்சம் வந்து அப்படியே பேன்லேயே வச்சுருக்கேன். கொஞ்சம் பேனில் வச்சுருக்கேன், கொஞ்சம் தட்டில் ஊற்றிருக்கேன். சீக்கிரமாக ஆறிடும். அதுக்கப்புறமா அப்படியே உதிரி உதிரியாக வந்துடுங்க. கத்தியில் அப்படி அட்ஜஸ்ட் பண்ணாலே வந்துடும். அவ்வளோதாங்க. இது வந்து சூப்பராக இருக்கும். கல்யாணத்துக்கெல்லாம் இதை கண்டிப்பாக எங்கள் இதில் வைக்கணும். ஐயருங்கெல்லாம் வந்து கோன் மாதிரி செய்வாங்க, பார்த்துருப்பீங்களா? கோன் மாதிரி செஞ்சு அதில் இதை இதை போட்டு தான் பண்ணுவாங்க. கண்டிப்பாக அது வந்து அவங்கள வச்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஐதீகம். நம்ம இதில் வந்து எங்கள் இதில் வந்து கடைசி பொண்ணாக இருக்கட்டும் பையனாக இருக்கட்டும், கடைசி கல்யாணமாக இருந்தால் இதை வந்து முகூர்த்தம் ஆன பிறகு இதெல்லாம் நாங்கள் எல்லாருக்குமே வைப்போம். அது ஒரு ஐதீகம். சூப்பராக இருக்குங்க. இது பாகம் பப்பு அப்படின்னுவோம். ஓகேவா? இது உதிரி உதிரியாக வந்த பிறகு காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போவே வந்துடும் பாருங்கள். இந்த மாதிரி உதிரி உதிரியாக வந்துடும். அவ்வளோதாங்க. இது சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அதாதாங்க நம்ம வேர்க்கடலை உருண்டை செய்கிறோம் இல்லையா, அதே தான் சேம். ஆனால் கொஞ்சம் உதிரி உதிரியாக இருக்கும். இது சக்கரில் கூட பண்ணுவாங்க. ஆனால் வெல்லம் வந்து உடம்புக்கு நல்லதுங்க. அதனால் வெல்லத்திலேயே பண்ணிட்டேன். சக்கர்லேயும் பண்ணலாம், சூப்பராக இருக்கும். இது அப்படியே நல்லா ஆறணும். ஆனால் ஆறின பிறகு நல்லா சூப்பராக வந்துடும். ஓகேங்களா?
புறா வச்சு மான்.